Ramesh Ilangamani டைரக்ஷன்ல sriramkarthik, manisha, Fathima, Livingston நடிப்புல வெளியா இருக்கிற messenger படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். லவ் ஃபெயிலியர் ஆன sriramkarthik தற்கொலைக்கு முயற்சி பண்றாரு. அப்போது அவர் பேஸ்புக் பக்கத்துல ஒரு ஆறுதல் மெசேஜ் வருது. அது அவரோட தற்கொலை முயற்சியில இருந்து தடுக்குது. அடுத்தடுத்து messenger மூலமா ஒரு இளம் பெண் அவர்கிட்ட பேசுறாங்க. நம் பக்கத்துல இருந்து பார்ப்பது போலவே பேசுறாங்களே, யார் இவங்க அப்படின்னு டவுட்டான ஹீரோ அவரை பத்தி விசாரிச்சா அந்த பெண் விபத்துல இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வர அவர் பதறி போறாரு. போலீஸான Livingston உதவியுடன் அந்த பெண் கிராமத்துக்கு போய் விசாரிக்கிறாரு. அப்போது அந்த பெண் தன்னை பேஸ்புக் மூலம் காதலிச்சது ஹீரோவுக்கு தெரிய வருது. அந்த காதலுக்கு மரியாதை செலுத்தும் விதமா உயிருடன் இல்லாத அந்த பெண்ணை திருமணம் செய்ய நினைக்கிறாரு. பேஸ்புக் messenger மூலமா இருவரும் குடும்பம் நடத்துறாங்க. ஒரு கட்டத்துல அவங்களுக்கு குழந்தையும் பிறக்குது. அது எப்படிங்கிறதா படத்தோட மீதி கதை. பேய் கதையையும் ஃபேண்டசியும் கலந்து ஒரு மாறுபட்ட கதையை சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரு இயக்குனர். அதை பேயுடன் குடும்பம் நடத்தும் ஹீரோ என புது கான்செப்ட்ல கதை நகர்ந்து போகுது. அவங்களுக்கு இடையான தொடர்பு மொழியாக பேஸ்புக் messenger இருந்துட்டு வருது. அந்த பேய் காதலன், குடும்பம், மாமியாருடன் பேஸ்புக் வழியாவே பேசிட்டு இருக்கு. கடைசியில என்ன பிரச்சனை வருதுங்கிற ரீதியில படத்தை கொண்டு போறாங்க. காதலனாக பேய் காதலியை நம்பி திருமணம் செய்பவராக, அதனால் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிப்பவராக வராங்க ஹீரோ sriramkarthik. பேயாக வரும் பாத்திமா பிளாஷ்பேக் காட்சிகள், அவரோட காதல் சீன்கள், விபத்து காட்சிகள் உருக்கமா காட்டப்பட்டிருக்கு. ஹீரோவின் முன்னாள் காதலியாக வரும் manishaவும் சில சீன்கள்ல ஓரளவு நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். போலீஸ் இன்ஸ்பெக்டராக வரும் Livingston, குடும்பத்தினர், நண்பர்கள் என பலர் நடிச்சிருந்தாலும் messenger தான் முக்கியமான கேரக்டரா இந்த படத்துல காட்டப்பட்டிருக்கு. அதிலும் பல ஆவி சீன்கள் காமெடியா தான் போகுது. ஆகவே பேய் படம் இந்த படத்துல இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு கட்டத்துல பேய் பதறுவது, மயங்கி விழுந்த மாமியாரை காப்பாற்ற போராடுவது, கணவருடன் கோபப்படுவது ஆகிய சீன்கள் புதுசா இருந்தாலும் ரசிக்கும்படியா இல்லைன்னு தான் சொல்லணும். பேயுடன் திருமணம், ஃபர்ஸ்ட் நைட் சீன்கள் கொஞ்சம் சுவாரஸ்யமா காட்டப்பட்டிருக்கு. ஆனாலும் குழந்தை பெறும் சீன் விஞ்ஞான பூர்வமா சொல்லப்பட்டாலும் கதைக்கு செட் ஆகலன்னு தான் சொல்லணும். ஹீரோவின் ஆபீஸ், நண்பர்கள் சீன் கொஞ்சம் போரா போகுது. இசை ஒளிப்பதிவுல பெரிய பிளஸ் அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு ஃபேண்டசி பேய் கதையை சிந்தித்த இயக்குனர் அதை சுமாரான நடிகர்கள், சுமாரான திரைக்கதையில ரொம்ப சுமாரா டைரக்ட் பண்ணிருக்காரு. கதையில பேய் பயமும் இல்ல, காதலும் இல்ல. யாரும் இதுவரை சொல்லாத மாறுபட்ட கதைய சிந்தித்த டைரக்டர் அதை சொல்லும் விதத்துல ரொம்பவே திணறி இருக்காரு. ஆக மொத்தத்துல messenger பேய் திருமணம் செஞ்சு குழந்தை பெறும் ஃபேண்டசி கதைங்க, ஆனா உயிர் இல்லாத ஆவி படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.